ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் காப்பரிசி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காப்பரிசிங்கிறது நம்ம செட்டிநாட்டு விசேஷங்கள் எல்லாம் முக்கியமாக இடம்பெற்றிருக்கும். அதாவது மருந்து குடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த மருந்து குடிக்கிற வீட்டில் இந்த காப்பரிசி கண்டிப்பாக செய்கிறது உண்டு. எல்லா மாதத்தில் 30 நாளும் காவேரி கரையில் ஸ்நானம் பண்ணி காவேரியை கும்பிட்டுட்டு காவேரிக்கு இந்த காப்பரிசி செஞ்சு படைச்சி வழிபட்டு தான் கும்பிடுறது. இந்த காப்பரிசியை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து முதல்ல சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து முதல் நாள் இரவே ஊற வச்சு தண்ணியை வடிய வச்சு அதுக்கப்புறம் ஒரு துணியில் காய போட்டு, அதாவது ஒரு மணி நேரம் காஞ்சா நம்ம வந்து இப்படி பிடிச்சா பிடிக்கிறபடி வரும். நான் அப்புறம் பதம் காட்டுறேன். அப்படி வரையில் நம்ம இந்த அரிசியை எடுத்துக்கணும். அதாவது முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் அதுக்கு தண்ணியை வடித்து அதை எடுத்து ஒரு துணியில் ஊற வச்சுக்கணும், துணியில் காய வச்சுக்கணும். அப்புறம் இது வந்து நான் கால்படி அரிசி எடுத்திருக்கேன். இந்த கால்படி அரிசிக்கு 1க்கு 3/4 வெல்லம் வேணும். அதுக்கு நம்ம வந்து கால்படி அரிசிக்கு இது 1.5 டம்ளர் வெல்லம். இதை இன்னும் கொஞ்சம் பொடி பண்ணிக்கணும். ஒரு கால் உலக்கு பொட்டுக்கடலை, ஒரு 2 ஸ்பூன் எள். இது கருப்பு எள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இப்போ வெள்ளை எள் இருந்துச்சு, அதனால் நான் வெள்ளை எள் எடுத்துருக்கிறேன். 2 ஏலக்காய் பாகு மணமாக இருக்கிறதுக்கு. தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில் வந்து இது வந்து 2 உலக்கு, 2 உலக்குக்கு அரை மூடி போதுமானது. இது வந்து நான் அதுக்கப்புறம் தேங்காயை உடைச்சி அரை மூடியை எடுத்து அதை வந்து பல்லு பல்லாக கீறி அதை நெய்யில் வதக்கி தான் போடணும். அது எப்படிங்கிறத அப்புறம் காட்டுறேன். இப்போ தேவையான பொருட்களில் தேங்காய், அரிசி, தேங்காய். இது வந்து வெள்ளை அரிசியும் எடுத்துக்கலாம், வெள்ளை கலர் அரிசியும் பச்சை அரிசி தான் எடுத்துக்கணும். ஐயாறு இருபதும் எடுத்துக்கலாம். அரிசி, வெல்லம், பொட்டுக்கடலை, எள், ஏலக்காய், தேங்காய், இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ ஒரு சட்டியில் அந்த வெல்லத்தை போட்டு ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சுறேன். நல்லா கெட்டி பாகாக காய்ச்சணும். இப்போ முதல்ல வெல்லம் கரைஞ்சோன்னே வடிகட்டிக்கிட்டு அப்புறம் கெட்டி பாகு காய்ச்சுறேன். இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே நான் வந்து இதை வடிகட்டி எடுத்திருக்கேன். இனிமேல் இதை வந்து நல்லா கெட்டி பாகு காய்ச்சணும். வடிகட்டினதில் இந்த பாருங்கள், கொஞ்சம் மண் குப்பை இருக்கும், அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கெட்டி பாகு காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா கெட்டியாகணும். பாகு இப்போ வந்து சுற்றி பொங்கி வருது. நாம் இப்போ கொஞ்சம் எடுத்து இந்த தண்ணியை ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும், அதில் ஊற்றி பார்ப்போம்.
இது வந்து நம்ம இப்படி கரைச்சா கரையக்கூடாது, கையில் எடுக்க வரணும். இல்லை இன்னும் கொஞ்சம் பதம் வரணும். இப்போ நம்ம அந்த தட்டி வச்சுருக்கிற ஏலக்காயை பாகில் போட்டுருவோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த தேங்காய் எண்ணெய் பாருங்கள், இப்படி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கியிருக்கிறேன். குட்டி குட்டியாக இது வந்து ஒரு கால் மூடி தான் நான் நறுக்கியிருக்கேன். கால் படி அரிசிக்கு கால் மூடி போதுமானது. வேணும்னா கொஞ்சம் கூட வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச நெய்யில் இந்த தேங்காயையும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், தேங்காய் நல்லா வெடிக்குதா? இந்த மாதிரி இது வெடிக்கையில் தேங்காயை எடுத்துடலாம். இதுதான் தேவையான பதம். இப்போ அதே இருப்பு சட்டியில் அந்த பொட்டுக்கடலையையும் லேசாக வறுத்தள்ளிக்குவோம். லேசாக வறுபட்டால் போதும், ஏன்னா இதுவே வறுகடலை தான். இது வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசி வந்து நம்ம அப்படி பிடிச்சிட்டு உதுத்து விட்றப்ப நம்ம கையில் ஒட்டாத பதத்தில் நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ என் கையில் ஒட்டலை, இப்போ சரியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வெள்ளைப்பாகை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம எடுத்த வெள்ளைப்பாகு எல்லாமே தேவை தான், அதனால் அதை அதில் ஊற்றிக்கலாம். வறுத்து வச்ச எள்ளையும் கொட்டிடுறேன். அந்த பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாம் போட்டுறேன். போட்டு இது எல்லாத்தையும் கலந்து பெசர வேண்டியது தான். பாகு கொஞ்சம் சூடு கை பொறுக்கிற சூடு வரையில் பெசர ஆரம்பிங்க. கையாலே பெசரலாம், கரண்டி வேணாலும் கரண்டியால் எடுத்துக்கலாம். காப்பரிசி இப்போ சுவையாக ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நந்திக்கு இந்த காப்பரிசி செஞ்சு வச்சு கும்பிடலாம், காவேரி கும்பிடலாம். அதாவது துலா மாதத்தில் காவேரி நீராடுறப்ப இதை வச்சு கும்பிடலாம். அப்புறம் நம்ம மருந்து குடிக்கிற வீடு, அதான் தீர்த்தம் குடிக்கிற வீட்டில் வைக்கலாம். இந்த மாதிரி விசேஷத்துக்கு தேவையான காப்பரிசியை நாமளே நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யலாம். காப்பரிசி செய்கிறதோட கடலையும் செஞ்சு வைக்கிறது தான் நம்மளோட பழக்கம். இப்போ தீர்த்தம் குடிக்கிறது அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து இந்த காப்பரிசி அதோட கடலை இது ரெண்டையுமே முத நாளே ஊற வச்சு எல்லாம் பக்குவம் பண்ணி ரெடி பண்ணி இதை வந்து சின்ன சின்ன ஜிப்லாக் கவரில் போட்டு வர்றவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் வாழைநாரில் செஞ்ச தொன்னையில் வச்சு கொடுப்பாங்க. இப்போ ஜிப்லாக் கவரில் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நம்ம சந்தோஷத்தை நம்ம அவங்களோட பகிர்ந்துக்கலாம். இப்போ ஐப்பசி மறுநாள் இதை எல்லாருமே செஞ்சு வச்சு, அதாவது வீட்டிலையே நாம் காவேரி காவேரி காவேரின்னு சொல்லி தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டாலே அந்த தண்ணியில் காவேரி வந்துடுவா. அந்த மாதிரி நாம் காவேரி கரையில் குளிக்க முடியலைனாலும் வீட்டில் குளிச்சுட்டு இந்த காப்பரிசியை செஞ்சு வச்சு பிள்ளையாருக்கு, நந்திக்கு, ஏதாவது சாமிக்கு படைச்சி கும்பிட்டுட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.